இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
விதவிதமாக போஸ் கொடுத்து கியூட்டாக குளிக்கும் தெய்வானை! சுடும் வெயிலில் குளு குளு ஷவர் பாத்! வைரலாகும் குளியல் வீடியோ! திருச்செந்தூரில் குதூகலம். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் அமைந்துள்ளது சுப்பிரமணிய சுவாமி கோவில். முருகபெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடு இதுவாகும். இத்திருக்கோயில் கடற்கரையை ஒட்டி அமைந்துள்ள சிறப்பு வாய்ந்த திருத்தலமாகும். இங்குள்ள முருகனை தரிசிக்க தொலைதூரத்தில் இருந்து தினம்தோறும் ஏராளமான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். மேலும் விசேஷ நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வது வழக்கம். ஆனால் கோடைக்காலம் நெருங்கி வருவதால் தூத்துக்குடி மாவட்டத்தில் வெயில் வாட்டி வதைத்து வருகின்றது. இதனால் பக்தர்கள் கடும் அவதிப்பட்டு சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த வகையில் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வளர்ந்து வரும் தெய்வானை வாட்டி வதைக்கும் வெயிலை தாங்க முடியாமல் ஷவர் பாத் எடுத்து வருகிறது. மேலும் நீச்சல் குளத்தில் குதூகல குளியல் போட்டு கோடை வெயிலின் தாக்கத்தை தணித்து வருகின்றது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் தைப்பூசம், பங்குனி உத்திரம் போன்ற முக்கிய திருவிழாக்களில் தெய்வானை பங்கேற்கிறது. கோயிலிற்கு வரும் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் என அனைவருக்கும் மிகவும் நெருக்கமான யானையாக தெய்வானை உள்ளது. கடந்த 2016ஆம் ஆண்டு அசாமில் இருந்து உபயதாரர் மூலம் 9 வயது யானைக்குட்டியாக தெய்வானை திருச்செந்தூர் கோயிலுக்கு வந்தது. அதற்கு கோயில் நிர்வாகம் சார்பில் தெய்வானை என பெயர் சூட்டப்பட்டு வளர்க்கப்பட்டு வருகிறது. தற்போது தெய்வானைக்கு 14 வயது ஆகும். திருச்செந்தூரில் கடந்த சில நாட்களாக வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. வாட்டி வதைக்கும் வெயிலை சமாளிக்க முடியாமல் மனிதர்கள் மட்டுமின்றி விலங்குகளும் சிரமப்படுகின்றது. அண்மையில் தோல் நோய் பாதிப்பில் இருந்து குணமான தெய்வானை நல்ல உடல் நலத்துடன் பராமரிக்கப்பட்டு வருகிறது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதால் யானை தெய்வானைக்கு காலையில் சாதாரண குளியல் மற்றும் மாலையில் நீச்சல் குளத்தில் ஆனந்த குளியல் என தினமும் 2 முறை குளியல் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. தெய்வானையும் துள்ளி குதித்து வெயிலுக்கு இதமாக அனந்த குளியல் போட்டு மகிழ்ந்து வருகிறது. கடந்த ஆண்டுக்கு முன்பு சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் 30 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நீச்சல் குளம் அமைக்கப்பட்டது. அதில்தான் தெய்வானை நீச்சல் அடித்தும் மூழ்கி குளித்தும் தண்ணீரை பீச்சி அடித்தும் ஆனந்த குளியல் போட்டு வருகிறது. தற்போது அந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இதனிடையே சிறிய இடைவேளை எடுத்து மீண்டும் கோயிலுக்கு திரும்பிய தெய்வானையின் உடல்நிலை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. காலையில் கோவில் மடப்பள்ளியில் உணவு சாப்பிட அழைத்து செல்லப்பட்டு பிரத்யேக மணல் மேடையில் கட்டி வைக்கப்படுகிறது. இரவில் மண்டபத்தில் தங்க வைக்கப்படுகிறது. தெய்வானைக்கு பக்தர்கள் வழங்கும் ஒட்டு வாழைப்பழம் உள்ளிட்ட உணவுப் பொருட்களை சாப்பிட வழங்கக்கூடாது என கால்நடை மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். வெயில் காலங்களில் தெய்வானை தினந்தோறும் ஆனந்த குளியல் போடுவதன் மூலம் நல்ல ஆரோக்கியமான உடல் நலத்துடன் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே தெய்வானை கியூட்டாக துள்ளி குதித்து ஆனந்தமாக நீச்சல் குளத்தில் குதூகல குளியல் போடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.